ஏன்னா எங்க ஃபுல் ஸ்டாப் வச்சாரோ அங்கேருந்து தான் திரும்ப கம்மா போட்டு ஸ்டார்ட் ஆகி போகணும். அப்போ அவர் போயிட்டு வந்த பிறகுதான் அவருடைய நிலைப்பாடுகள் என்ன, என்ன பேசுறாரு ஏதுங்கிறத தெரியும். ஆனால் இது வரைக்கும் யூகங்களின் அடிப்படையில் ஆளாளுக்கு ஒன்று பேசிட்டு இருக்காங்க. எதுவுமே தவெக சார்புல இருந்து யாருமே பேசல. தவெக வாயை திறக்காம இருக்கே தவிர, ஆனால் இந்த உலகமே தவெக பத்தி தான் பேசிட்டு இருக்கு. இந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே வந்து தவெக தவெக தவெக, விஜயினுடைய செயல்பாடுகள் ஏன் அப்படி இருக்காரு, இந்த மாதிரி தொடர்ந்து விஜயையும் தாவேக்காவையும் குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டாங்க. அதுதான் இப்ப பிரச்சனையாவே இருக்கு. ஏதாவது ஒண்ணு பேசலாம், சம்பந்தப்பட்ட கட்சி நிர்வாகிகள் வெளியே வரலாம். இன்னும் சில பேர் சொல்றாங்க இன்னும் அனுமதியே கிடைக்கல அப்படின்ற, ஐ மீன் இன்னும் அவங்க லெட்டரே சப்மிட் பண்ணல, அனுமதி கடிதமே ஒண்ணும் கொடுக்கலன்றாங்க. இது பொய்யா உண்மையா சார்?
இல்ல அனுமதி கடிதம்லாம் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலா வந்து அவங்க சென்னையில் அனுமதி கேட்டு அதை வந்து அவங்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அனுப்பி நீங்க உங்க அனுமதி அங்க கேளுங்கலாம் சொல்லிட்டாங்க.
ஓகே.
அதிலெல்லாம் எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை, முறையா அனுமதியெல்லாம் கேட்டாங்க.